அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தௌபா செய்து மீளுதல், அதாவது பாவமீட்சி. அனைத்து பாவங்களிலிருந்தும் தௌபா, அதாவது பாவமீட்சி பெறுவது அவசியமாகும். அல்லாஹ்வின் விஷயத்தில், அதாவது கட்டளைகள் விஷயத்தில் ஒருவர் மாறு செய்து பாவம் செய்திருந்தால் அவர் அதனை விட்டு தௌபா செய்து மீள்வதற்கு மூன்று நிபந்தனைகள் உள்ளன. ஒன்று, தாம் இதுவரை செய்து வந்த பாவத்தை விட்டு முற்றிலும் நீங்கிவிடுவது. இரண்டு, தம் பாவம் குறித்து உண்மையில் வருந்தி கைசேதமடைவது. மூன்று, இனிமேல் எப்பொழுதும் அப்பாவத்தை செய்ய மாட்டேன் என மன உறுதி கொள்வது. இந்த மூன்று நிபந்தனைகளுடன் நாலாவதா ஒரு நிபந்தனையும் உள்ளது. மனிதர்களின் உரிமைகளை அவர்களிடம் சேர்ப்பது. உதாரணமாக, பிறரின் பொருளை அவர் அபகரித்திருந்தால் அதனை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். மேலும் ஒருவரை அவதூறு கூறுதல், அவர் இந்த விஷயத்தில் ஈடுபட்டு அவர் மீது தண்டனை விதியாகுமானால் அதற்குரிய உலகில் தண்டனையை பெறுவார் அல்லது உரியவரிடம் மன்னிப்பு கோரி பெறுவார். பிறரை புறம் கூறியிருந்தால் அவரிடம் மன்னிப்பு தேடிக் கொள்ள வேண்டும். மேலும் அனைத்து சிறிய பெரிய பாவங்களிலிருந்து தௌபா செய்து மீள்வது அவசியமாகும். இதை பற்றி allah கூறுகின்றான், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக நீங்கள் அனைவரும் தௌபா செய்து அல்லாஹ்வின் பால் மீளுங்கள். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி நான்கு வசனம் முப்பத்தி ஒன்று. மேலும் உங்கள் இறைவனான அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், பின்னர் அவன் பக்கமே பாவத்தை விட்டு தௌபா செய்து மீட்சி பெறுங்கள். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று வசனம் மூன்று. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் பால், அதாவது இறைவனிடத்தில் கலப்பற்ற தௌபாவா தௌபாவாக தூய்மையான பாவ மீட்சி பெறுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நிச்சயமாக நான் ஒரு நாளில் எழுபது தடவைகளுக்கும் அதிகமாக அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார், அதாவது பாவ மன்னிப்பு தேடுகிறேன். ஆதாரம் நூல் புகாரி. அல்லாஹ் கிட்ட நம்ம தௌபா செய்யும்போது allah ரொம்ப சந்தோஷப்படுறான். இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறியதாக Abu Hamza Anas bin Malik al Ansari ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவர் பாலைவனத்தில் காணாமல் போய்விட்ட தம் ஒட்டகையின் மீது அவர் பெற்றுக்கொள்வாராயின் அப்பொழுது அவர் அடைகிற மகிழ்ச்சியை விட பன்மடங்கு அதிகமாக தன் அடியான் தன்னிடம் தௌபா செய்து மீளும் பொழுது allah மகிழ்ச்சி அடைகிறான். ஆதாரம் நூல் புகாரி, muslim. மேலும் இதை பற்றி முஸ்லிமின் அறிவிப்பில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவரின் வாகனம், அதில்தான் அவருடைய உணவும் குடிநீரும் உள்ளது. அது காணாமல் போய் அவர் அதில் ஆதரவிழந்தவராக ஒரு மரத்தின் நிழலில் நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த வாகனம் அவர் முன் திடீரென தோன்றினால் எந்த அளவுக்கு அவர் மகிழ்ச்சியடைவாரோ அதனை விட பன்மடங்கு அதிகமாக தன் அடியான் தன்னிடம் தௌபா செய்து மீளும் பொழுது allah மகிழ்ச்சி அடைகிறான். மேலும் அவர் தம் வாகனத்தின் கடிவாளத்தை பிடித்து மாபெரும் மகிழ்ச்சியில் திளைத்தவராக இரவிலும் பகலிலும் தௌபாவை allah ஏற்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக Abu Musa Abdullah bin Qais al Ashari ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பகலில் பாவம் செய்தவர் தௌபா செய்து மீளுவதற்காக இரவில் நிச்சயமாக allah தாலா தன் கரத்தை விரிக்கிறான், தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான். இரவில் பாவம் செய்தவர் தௌபா செய்து மீளுவதற்காக பகலில் நிச்சயமாக allah தாலா தன் கரத்தை விரிக்கிறான், தௌபா ஏற்றுக்கொள்கிறான். இது சூரியன் மேற்கு திசையில் உதயமாகும் கியாமத் நாள் வரையாகும். ஆதாரம் நூல் muslim. இதை மேலும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறியதாக, எவர் சூரியன் மேற்கு திசையில் உதிப்பதற்கு முன் இது கியாமத் நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும். ஆகவே கியாமத் நாள் வருவதற்கு முன் தம் பாவங்களை விட்டு தௌபா செய்கிறாரோ அவரின் தௌபாவை allah ஏற்றுக்கொள்கிறான். ஆதாரம் நூல் muslim. மேலும் எதுவரை தௌபா ஏற்கப்படும்? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் Abu Abdur Rahman Abdullah bin Umar bin Khattab ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மரண தருவாயில் தொண்டை குழியை உயிர் வந்து சேராமல் இருக்கும் வரை, அதாவது உயிர் பிரிவதற்காக தொண்டை குழியில் உயிர் இழுத்து கொண்டிருக்கும் முன்பு வரை நிச்சயமாக allah அடியானின் தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான். ஆதாரம் நூல் திர்மிதி. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவு allah மேலே தக்வாவோடு இருப்போம். தக்வானா இரையச்சம். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சுங்கள். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி இரண்டு. உங்களால் இயன்ற அளவு அல்லாஹ்வை அஞ்சுங்கள். ஆதாரம் அல் குர்ஆன். முஃமின்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி கொண்டால் நன்மை தீமையை பிரித்தறியும் தன்மையை அவன் உங்களுக்கு ஆக்குவான். உங்கள் பாவங்களை உங்களை விட்டு போக்கி உங்களை மன்னிப்பான். allah மகத்தான அருட்கொடையுடையவன். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் எட்டு வசனம் இருபத்தி ஒன்பது. allah கிட்ட நேர்வழிக்காக dua தினந்தோறும் ஓதுங்க. ரொம்ப சின்ன dua தான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கைனா. இதன் பொருள், யா allah, நான் உன்னிடத்தில் நேர் வழியையும் உன் அச்சத்தையும் பேணுதலையும் பிறரிடம் தேவையற்று இருக்கும் செல்வ நிலை நிலையையும் கேட்கிறேன். இந்த துஆவை நம்ம நபி ஓதியிருக்காங்க. இதை ஹஜ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஆதாரம் நூல் muslim.